ஏன்னா இஞ்சி தின்ன குரங்காட்டம் இருக்க, நல்லா சந்தோஷமா தான் இருப்ப. நல்லா நடிக்காதய்யா, நான் ஊருக்கு போறதை நினைச்சுக்கிட்டு. இந்தா ஒரு ஃபுல்லு, ஃபுல்லுக்கு ரெண்டு ஆஃப், ஆஃபுக்கு நாலு கோட்டர், நாலு கோட்டருக்கு எட்டு கட்டிங். இப்ப நீ தண்ணி அடிக்க ஆரம்பிச்சா நான் வரப்போ ஒரு கட்டிங் மிச்சம் இருக்கும்.
அது யாருக்கு? உனக்காமா?
செருப்ப கலட்டிக்கிட்டு அடிப்பேன். வீட்டை தாண்டி வெளியில போக கூடாது, போனா காலை ஒடிச்சிருவேன்.
ஆ, சைடிஸ் வாங்க வெளில தானம்மா போகணும்.
இதெல்லாம் நீ கேப்பன்னு எனக்கு தெரியும். இந்தா டம்ளரு, ஃப்ரிட்ஜ் நிறைய சைடிஸ் இருக்கு, அது போக ஆயிரம் ரூபாய் ஜிபே பண்ணிருக்கேன். இதையும் தாண்டி நீ வெளியில போனீன்னா ஆல் க்ளோஸ். வரட்டா? மூடிட்டு இங்கேயே கிடக்கணும்.
எனக்கு இதெல்லாம் முக்கியம் இல்லம்மா, நீதாம்மா முக்கியம்.
கஞ்சி கிழிச்ச மூடிட்டு உட்காரியா.
அப்பா மூதேவி வெளில போயிட்டாயா? இவளுக்கு எல்லாம் தெரியவா போகுது நான் வெளில போறதை நினைச்சு. ஐயோ அப்பா, ஒவ்வொரு பொண்டாட்டி இப்படி பண்ணா எப்படி இருக்கு? சைடிஸ்ல இருந்து எல்லாத்தையும் புத்தியாச்சும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போயிட்டாயா? கையும் ஓடல காலு ஓடல, வெளில போய் ஜாலியா சுத்திட்டு வரலாம். ஐயோ போன் வருதே, இவ எதுக்கு பண்றா இப்போ? ஐயம்மா
யோ காலத்துக்கு உள்ளவையா,
காலுக்கு இல்லாமா? இல்லம்மா, நான் கட்டிங் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
மரியாதையா காலத்துக்கு உள்ளவை. நீ அடிக்க ஆரம்பிச்சலாம் எனக்கு தெரியும்.
ஒருவேளை இங்கதான் நிக்கிறாள் எங்கேயாவது.
யோ என்ன எட்டி பாக்குற? உள்ள போ,
ஐயோ கேமரா எதுவும் வச்சிருக்காளா என்ன தெரியாம.
உள்ள போய் போ போ.
போயிட்டமா போயிட்டமா.